மஷீக, உன்னுடைய நடையிலே நிதானத்தை கடைபிடித்துக் கொள். மனம் தளர்ந்து நோயாளி போல நடக்கக்கூடாது, நரி போல குதிச்சு குதிச்சும் போகக்கூடாது, நோயாளி போல மெதுவாகவும் நடக்கக்கூடாது. இரண்டுக்கும் மத்தியில் நல்ல அற்புதமாக நடையா நடக்கணும். முதல்வர்களுக்கு, ஒரு சபையில ஒரு இடத்துல வெற்றியாகுவதற்கு, ஒரு பேச்சாளர்களுக்கு, தலைமைத்துவ பண்பை வளர்ப்பவர்களுக்கு சொல்லப்படக்கூடிய உபதேசம் என்னன்னு சொன்னா, ரொம்ப அப்படியே மிடுக்கான ஒரு தோற்றமாக இருக்கணும், அதே நேரத்துல அதுல பணிவும் இருக்கணும். இப்படி நடந்து போங்கன்னு சொல்லி தர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் நடக்க சொன்னார்கள். எப்படி நடக்கிறதுன்னு கூட இஸ்லாம் வழிகாட்டுகிறது. இப்ப நடையில கூட பெருமையை வெளிப்படுத்தி விடாதே, நடையில் கூட பாவத்தை சம்பாதிச்சிடாத. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய நடை எப்படி இருக்கும்? அன்னஹு கான இதா மஷி அஸ்ரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் நட விரைவாக இருக்கும். அதுக்குன்னு ஓடுறது இல்ல, அதற்காக ரொம்ப அப்படியே குலைந்து தாழ்ந்து பணிந்து போய் விடுவது அல்ல. நோயாளியை போல ரொம்ப சோம்பலாகவும் நடக்கக்கூடாது, நரியை போல ஓடவும் கூடாது. நிதானமான ஒரு நடையாக நடக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு அற்புதமாக வழிகாட்டுதல்களை தருகிறது.